என் பெயர் ரம்யா. நான் காதல் திருமணம் செய்து ஒரு வருடம் கூட நீடிக்கவில்லை. இப்போது விவாகரத்து பெற்று நான் என் பெற்றோரின் வீட்டில் வசித்து வருகிறேன். என் பிறந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் எனக்கு கடினமாகிக் கொண்டே போனது. ஏனென்றால் என் அம்மா, அப்பா மற்றும் அண்ணனின் கேலி கூத்துகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தன. நான் அங்கேயே தங்கினால் என் அண்ணனுக்கு திருமணம் செய்து வைக்க முடியாது என்று அவர்கள் நினைத்தார்கள். வேறு எங்காவது செல்லுமாறு அவர்கள் என்னை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் என் அத்தை மகன் மோகன் எங்கள் வீட்டிற்கு வந்தான். அப்போது என் குடும்பத்தார் என்னை நடத்திய விதத்தை பார்த்து என்னை அவனுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றான். நான் மோகனின் வீட்டிற்கு சென்றேன். அவன் திருமணமானவன். அவனது மனைவியின் பெயர் பிரியா. கடந்த 6 வருடங்களாக கணவன் மனைவி இருவரும் நகரத்தில் வசித்து வந்தனர். அவர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். ஆனால் திருமணமாகி 6 வருடங்கள் ஆன பிறகும் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. மோகனும் அவனது மனைவி பிரியாவும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் என்னை வரவேற்றனர். அங்கே பிரியா என்னை மிகவும் நன்றாக கவனித்து கொண்டாள். அந்த மகிழ்ச்சியான சூழலில் இருப்பதையும் நான் ரசித்தேன். நான் மோகனின் வீட்டிற்கு வந்து 5 நாட்கள் ஆகின்றன. இந்த 5 நாட்களில் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சண்டை கூட நான் பார்க்கவில்லை. ஆனால் இப்போது என் காரணமாக அவர்களுக்குள் எந்த சண்டையும் ஏற்படாமல் இருக்க நான் இப்போது என் வீட்டிற்கு போக வேண்டும் என்று மோகனிடம் சொன்னேன். இதற்கு மோகன் என்னை இன்னும் சில நாட்கள் தனது வீட்டில் தங்குமாறு கேட்டுக்கொண்டான். அவனுடைய வேண்டுகோளை என்னால் மறுக்க முடியவில்லை. மறுநாள் காலை மோகனின் அம்மா, அதாவது என்னுடைய அத்தை வீட்டிற்கு வந்திருந்தாள். என்னை நலம் விசாரித்து விட்டு பின்னர் அத்தை உரையாடலின் போது, பிரியா, நீ எப்போது என்னை பாட்டி ஆக்குவாய்? ஒரு நல்ல செய்தியை எப்போது நாங்கள் கேட்கப் போகிறோம் என்று கேட்டாள். அத்தையோட கேள்விகளை கேட்டு பிரியா முகம் வெளிரி போச்சு. அப்புறம் மோகன், அம்மா, நாங்கள் இன்னும் அதை பத்தி யோசிக்கல, முதலில் லைஃப்ல செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் இதை பத்தி யோசிக்கணும் என்று கூறினான். பிறகு அத்தை அங்கிருந்து போன உடனே பிரியா சோகமான முகத்தோட அவ ரூமுக்கு போனா. நானும் அவ பின்னாடி போனேன். பிரியா அழுறத பார்த்து நான் சொன்னேன், பிரியா, உன் அத்தையோட கேள்விகளால அழுறியா? இதுல அழ என்ன இருக்கு? அதான் மோகன் அத்தையிடம் எங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது என்றும் நாங்கள் அதன்படியே நடந்து கொள்கிறோம் என்றும் கூறினான். பின்னர் அதற்காக நீ வருத்தப்படவோ அழவோ எந்த காரணமும் இல்லை. இப்போது நீங்கள் நகரத்தில் வசிப்பதால் உங்கள் எண்ணங்களும் முற்போக்கு சிந்தனையாக மாறியிருக்கும் என்றும் நகரத்தில் வசிப்பவர்கள் எல்லாவற்றையும் யோசித்த பிறகுதான் செய்கிறார்கள் என்றும் நான் நினைத்து கொண்டிருந்தேன். நான் சொன்னதை கேட்டதும் பிரியா திடீரென்று என் தோளில் தலையை வைத்து, சத்தமாக அழ ஆரம்பித்தாள். பிறகு நான் அவளுடைய கண்ணீரை துடைத்து அவளை சமாதானப்படுத்தி, பிரியா, நீ அழுவதற்கு வேறு ஏதோ காரணம் இருக்கிறது என்று நினைக்கிறேன். அது எதுவாக இருந்தாலும் நீ என்னை உன் தோழியாக கருதி எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லலாம் என்றேன். பிறகு பிரியா என்னிடம், உண்மை என்னவென்றால் மருத்துவர் என்னிடம் நான் ஒருபோதும் தாயாக முடியாது, எனக்குள் ஒரு குறைபாடு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் என்றாள். இதற்கு ஏன் இவ்வளவு மன அழுத்தத்தை எடுக்க வேண்டும்? நீங்கள் ஒரு அனாதை இல்லத்திலிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம். இது உங்களுக்கு தாய்மையை தரும். மேலும் அந்த குழந்தைக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்றேன். இதை பற்றி பிரியா கூறுகையில், நாங்கள் ஒரு குழந்தையை தத்தெடுக்க வேண்டியதிருந்தால் அதை நாங்கள் நீண்ட காலத்திற்கு முன்பே செய்திருப்போம். ஆனால் இது போன்ற எதையும் நாங்கள் செய்ய விரும்பவில்லை. மோகனும் நானும் எங்கள் குழந்தையை மட்டும் விரும்புகிறோம். என்னில் உள்ள குறைபாடு சமூகத்திற்கு தெரிய வந்தால் நான் நிறைய அவதூறு செய்யப்படுவேன். இதை நாங்கள் விரும்பவில்லை. பிரியாவின் பதிலை கேட்டதும் நான் அவளிடம் சொன்னேன், நீ உன் முயற்சிகளை கைவிடக்கூடாது. ஒரு நாள் அல்லது இன்னொரு நாள் நீ நிச்சயமாக ஒரு தாயாகி விடுவாய் என்று. அன்று மாலையில் மோகனும் பிரியாவும் என்னை அவர்களுடன் மோகனின் அலுவலக நண்பர் ஒருவரின் விருந்துக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று வற்புறுத்தினர். அவர்களுடன் செல்ல நான் மறுத்து கொண்டிருந்தேன். ஆனால் பிரியா என்னை மிகவும் வற்புறுத்தியதால் நான் தயாராகி அவர்களுடன் செல்ல வேண்டியதிருந்தது. நான் தயாராகி என் அறையை விட்டு வெளியே வந்ததும் மோகன் என்னை பாராட்டி, ரம்யா, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கே என்று சொன்னான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இப்படி ரெடியாயிருந்தேன். பிரியாவும் என்னை பாராட்டிய பிறகு கொஞ்ச நேரத்துல நாங்க அந்த பார்ட்டியை அடைந்தோம். அங்கிருந்த ஒருத்தர் வந்து பிரியாவிடம், நீங்க எப்போ நல்ல செய்தி சொல்ல போறீங்கன்னு கேட்டாங்க. பிரியா எல்லார் கேள்விகளுக்கும் மௌனமாக தலையை ஆட்டிட்டு இருந்தா. நாங்கள் விருந்திலிருந்து வீட்டிற்கு வந்ததும் என் அறைக்கு சென்றேன். உடை மாற்றிய பிறகு தண்ணீர் குடிக்க சமையலறைக்கு செல்ல ஆரம்பித்தேன். அப்போது மோகன் மற்றும் பிரியா அறையிலிருந்து அவர்களின் சண்டையின் சத்தம் வர தொடங்கியது. பிரியா மோகனிடம், குழந்தையை பற்றி ஒவ்வொருத்தரும் கேட்கும் கேள்வியால் நான் சோர்வடைந்து விட்டேன் என்று கூறி அழ ஆரம்பித்தாள். மதியமே இதை பற்றி பிரியாவிடம் நான் விளக்கினேன். இப்போதும் அதே விஷயங்களை மீண்டும் மீண்டும் சொல்வது எனக்கு சரியாக தெரியவில்லை. அதனால் நான் அங்கிருந்து கிளம்பி நேராக என் அறைக்கு சென்றேன். அறைக்கு வந்த பிறகு நான் புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். பின்னர் பிரியா என் அறைக்கு வந்தாள். அவள் கொஞ்சம் வித்தியாசமான கண்களால் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். நான் அவளிடம், பிரியா, நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா என்று கேட்டேன். அவ என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தாள். பார்ட்டியில் இருந்து வீட்டுக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு. ஆனா பிரியா இன்னும் உடை மாத்தல. பிரியா என் கையை பிடித்து கொண்டு, இன்று மதியம் நீ என்னுடன் ஒரு புதிய நட்பை ஏற்படுத்தி கொண்டாய். அந்த நட்புக்காக எனக்காக ஒரு காரியத்தை செய்வாயா என்றாள்.
நான் உடனடியாக ஆம் என்று சொன்னேன். அதற்கு அவள், இப்போது கவனமாக யோசித்து நான் கூறுவதை மறுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய் என்றாள். அவள் என்ன கேட்கப் போகிறாள், அவளுடைய சில பிரச்சனைகளை என்னுடன் பகிர்ந்து கொள்வாள் என்று நினைத்து நான் உடனடியாக, பிரியா, நீ என்ன சொன்னாலும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்றேன். பிறகு பிரியா, ரம்யா, நான் ஒரு தாயாக விரும்புகிறேன் என்றாள். அவளுடைய வார்த்தைகளை கேட்டு நான் சிரித்தேன். ஆம், நீ ஒரு நாள் நிச்சயமாக தாயாகி விடுவாய் என்றேன். பிரியா, ரம்யா, முதலில் நான் சொல்வதை முழுமையாக கேள். நான் ஒரு தாயாக விரும்புகிறேன், ஆனால் உன் மூலம் நான் ஒரு தாயாக மாறுவேன் என்று சொன்னாள். உடனடியாக நான் ஆச்சரியத்துடன் அவளிடம் என் மூலம் என்றால் என்ன அர்த்தம் என்று எதிர்கேள்வியை கேட்டேன். அதற்கு அவள், இப்போது நீ எனக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறாய், அதனால் நீ என்னை மறுக்க முடியாது என்று சொன்னாள். பிறகு அவள், கடந்த 6 வருடங்களாக நான் ஒரு தாயாக வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். இதுவரை மருத்துவமனையில் லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்துள்ளோம். நான் எத்தனை ஊசிகள் மற்றும் மருந்துகளை எடுத்துக்கொண்டேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவற்றில் எதுவும் எனக்கு எந்த பயனும் அளிக்கவில்லை. என்னுடைய மற்றும் மோகனின் குழந்தை உன் வயிற்றில் வளர வேண்டும் என்பதே என் விருப்பம் என்றாள். மோகன் மற்றும் உன் குழந்தை என் வயிற்றில் வளர வேண்டுமா என்று ஆச்சரியமாக நான் கேட்டேன். அதற்கு அவள், நீ கர்ப்பமாகும் வரை மோகனுடன் சில இரவுகளை கழிக்க வேண்டும் என்று சொன்னாள். பிரியா சொன்னதை கேட்டதும் என் தலையில் இடி விழுந்ததை போல உணர்ந்தேன். நான் பிரியாவிடம், உனக்கு புத்தி கெட்டு விட்டதா, நீ என்ன சொல்றன்னு உனக்கு புரியுதா என்று கேட்டேன். அதற்கு அவள், ஆமாம், நான் இதையெல்லாம் நல்லா யோசித்து பார்த்த பிறகுதான் சொன்னேன். நீ இந்த வேலையை இலவசமாக செய்ய வேண்டியதில்லை. நான் உனக்கு லட்சக்கணக்கான பணம் தருகிறேன். நாங்க உனக்கு சொந்த நிலம் வாங்கி வீடு கட்டி தருவோம் என்று சொன்னாள். உன் அம்மா அப்பா உன் அண்ணன் எப்படி உன்னை தொந்தரவு பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியும். பிரியா சொன்ன இந்த வார்த்தை என்னை யோசிக்க வச்சது. என் பெற்றோரை ரொம்ப நாள் நம்பி இருக்க முடியாது. நானே சம்பாதிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கு நான் என் சொந்த அழகு நிலையத்தை திறக்க வேண்டியதிருந்தது. இந்த பணத்தில் நான் ஒரு நல்ல விலையுயர்ந்த தொழில்முறை படிப்பை முடிக்க முடியும். இது மட்டுமல்லாமல் என்னுடைய சொந்த பெரிய பார்லரையும் திறக்க முடியும். அது என் நல்ல வருமானத்தை தொடங்க இருக்கும் என்று நினைத்தேன். இறுதியாக பிரியா கொடுத்த சலுகையை நான் ஏற்றுக்கொண்டேன். அவளுடைய குழந்தையை பெற்றெடுக்க நான் தயாராகிவிட்டேன். பிறகு அவள் என்னை மோகனின் அறைக்கு அழைத்து சென்றாள். என்னை பார்த்ததும் மோகன் எழுந்து நின்றான். பிறகு மோகன் என்னிடம், ரம்யா, நீ உண்மையிலே தயாரா என்று கேட்டான். நான் ஆமாம் என்று பதிலளித்தேன். பிரியாவுக்கும் மோகனுக்கும் தங்களுக்கு குழந்தை வேண்டும் என்று ஆசை. பிரியா ஒரு தாயாக மாறுவதற்கு பெரிய தியாகம் செய்ய முடிவு செய்திருந்தாள்.
எனக்கு இப்போது 26 வயது. நான் மறுபடியும் திருமணம் செய்து கொள்வேனா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. நான் ஒருவருக்கு உதவ முடிந்தால் நான் ஏன் அதை மறுக்க வேண்டும்? எப்படி இருந்தாலும் மோகன் என் உறவினர். ஆனால் நான் எல்லாவற்றையும் மறக்க முடிவு செய்தேன். எதிர்காலத்தில் நான் யாரிடமும் பிச்சை எடுக்க வேண்டியதில்லை. எனது வேலைக்கும் எனது சொந்த வீட்டிற்கும் நான் பணம் பெறப்போகிறேன். நான் என் பெற்றோரிடம் திரும்பி செல்ல மாட்டேன் என்று முடிவு செய்திருந்தேன். நான் என் சிந்தனைகளில் மூழ்கிவிட்டேன். திடீரென்று பிரியாவின் குரல் கேட்டது. அவள் சொன்னாள், நாம் இப்போதுதான் வெளியே ஒரு விருந்திலிருந்து திரும்பி வந்தோம். நீயும் சோர்வாக இருப்பாய். எனவே இன்று ஓய்வெடு. நாம் என்ன முடிவு செய்தோமோ அதை நாளை முதல் தொடங்குவோம் என்றாள். நான் தலையசைத்து ஓய்வெடுக்க சென்றேன். நேரம் விரைவாக கடந்துவிட்டது. மறுநாள் வந்தது. இரவு உணவு சாப்பிட்ட பிறகு நான் என் அறைக்கு சென்றேன். சிறிது நேரத்தில் பிரியா என் அறைக்கு வந்தாள். அவள் கையில் ஒரு நைட் கவுன் இருந்தது. அவள் எனக்கு அணிய கொடுத்த நைட் கவுன் மிகவும் இறுக்கமாக இருந்தது. மோகன் என்னை தவிர வேறு எந்த பெண்ணையும் பார்ப்பதில்லை என்றும், ஆனால் இப்போது அவன் என்ன செய்தாலும் நம் இருவரின் சம்மதத்துடன் அதை செய்வான் என்றும் பிரியா சொன்னாள். அவன் அறைக்கு செல்வதற்கு முன் பிரியா என்னிடம், இது வெறும் டீல் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இந்த டீலை தவிர வேறு எதையும் யோசிக்காதே என்றாள். அந்த நேரத்தில் நான் என் எதிர்காலத்தை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டு பிரியாவுடன் மோகன் அறைக்கு சென்றேன். மோகன் அவனது அறையில் எங்கும் காணப்படவில்லை. அவன் ஹாலில் கூட இல்லை. பிரியா அவனை அழைத்தாள். அதற்கு மோகன் தான் குளியலறையில் இருப்பதாக கூறினான். பின்னர் பிரியா ரம்யா அறைக்கு வந்து விட்டதாக கூறினாள். அதற்கு மோகன், நான் புத்துணர்ச்சி அடைந்த பிறகு வருவேன். நான் வெளியே வரும்போது அறை விளக்குகளை அணைத்து விடுங்கள் என்றான். பிரியாவுக்கு அவன் சொன்னது புரிந்தது. ஒருவேளை அவன் அவள் முன் வர தயங்கி இருக்கலாம். நானும் தயங்கி கொண்டிருந்தேன். பிரியா அறையை விட்டு வெளியேறினாள். நான் அறை விளக்குகளை அணைத்தேன். பிறகு நான் சென்று படுக்கையில் அமர்ந்தேன். மோகன் குளியலறையிலிருந்து வெளியே வந்து என் அருகில் அமர்ந்தான். அந்த நேரத்தில் என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரவில்லை. மோகனும் எதுவும் பேசவில்லை. அதன் பிறகு என்ன நடந்ததோ அதை நான் ஒருபோதும் கற்பனை செய்து பார்த்ததில்லை. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவில்லை. ஆனால் இது வெறும் ஒப்பந்தம் என்பதை நான் மனதில் வைத்திருந்தேன். என் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டுமென்றால் நான் இவற்றை செய்ய வேண்டும். இந்த வலியையும் தாங்க வேண்டும். எப்படி இருந்தாலும் ஒரு தம்பதியினருக்கு பெற்றோராக ஆனதன் மகிழ்ச்சியை நான் கொடுத்து கொண்டிருந்தேன். மோகனுடன் இந்த இரவை கழித்தது போலவே கர்ப்பத்தின் அறிகுறிகள் எனக்கு புலப்படும் வரை ஒவ்வொரு இரவையும் மோகனுடன் கழிக்க ஆரம்பித்தேன். இப்போது மோகனும் அதையே விரும்பியதால் நானே அறையை இருட்டாக்குவேன். ஒரு மாதத்திற்கு பிறகு கர்ப்பத்தின் அறிகுறிகள் எனக்கு தெரிய ஆரம்பித்தன.
புளிப்பு உணவுகளை சாப்பிட ஆரம்பித்தேன். தலை சுற்றல் ஏற்பட்டது. மோகனின் நண்பர்களில் ஒருவர் மருத்துவர். மோகன் என்னை அவரது நண்பரின் மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைத்து சென்றான். நான் கர்ப்பமாக இருப்பதை மருத்துவர் கூறினார். நல்ல செய்தி சொல்லப்பட்டதால் மோகன் மற்றும் பிரியாவின் முகங்களில் மகிழ்ச்சி தெரிந்தது. அவர்களுடைய மகிழ்ச்சியில் நானும் ஒரு பகுதியாக இருந்தேன். இப்போது பிரியாவும் மோகனும் என்னை முன்பை விட அதிகமாக கவனித்துக் கொள்ள தொடங்கினர். மோகனுக்கு என் மீதான அக்கறை மிகவும் அதிகரித்தது. பிரியா கர்ப்பமாக இருப்பதாக அவன் அனைத்து உறவினர்களிடமும் கூறினான். அவள் மீது இருந்த பெரிய கறை விரைவில் மறைந்துவிடும். நகரத்தில் உள்ள அவர்களின் வீட்டிற்கு அதிக உறவினர்கள் வருவதில்லை. அப்படி யாராவது வந்தாலும் மோகன் அவர்களை தொலைபேசியில் பேசி திருப்பி அனுப்பிவிடுவான். இப்போது மோகன் அலுவலகத்திற்கு செல்லும் போது வீட்டை வெளியில் இருந்து பூட்டிவிட்டு செல்வது வழக்கம். இதனால் யாராவது வீட்டிற்கு வந்தாலும் பூட்டை பார்த்துவிட்டு திரும்பி செல்வர். இதை செய்வதன் மூலம் நான் யாருடைய முன்னும் வர வேண்டியதில்லை. மேலும் பிரியாவின் வயிறு தெரியும் என்ற கேள்விக்கே இடமில்லை. இதன் காரணமாக அவள் யாருடைய கேள்விகளையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. சில நேரங்களில் பிரியா ஏதாவது வாங்க வெளியே செல்ல வேண்டியிருந்தால் இதற்காக அவள் ஆன்லைனில் போலி தொப்பையை ஆர்டர் செய்து அதை தன் வயிற்றில் போட்டுக் கொள்ளுவாள். இதன் காரணமாக அவள் கர்ப்பமாக இருப்பது போல் தெரிந்தாள். பிரியா ஏற்கனவே கூடுதல் ஏற்பாடுகளை செய்திருந்தாள். முதல் 4 மாதங்களுக்கு மருத்துவர் என்னை மிகவும் கவனமாக இருக்க சொன்னார். மெதுவாக 5வது மாதமும் கடந்து 6வது மாதம் தொடங்கியது. இப்போது என் வயிறு தெரிய ஆரம்பித்தது. நான் கர்ப்பமாக இருந்ததால் மோகனும் பிரியாவும் எனக்கு தங்குவதற்கு அவர்கள் அறையை கொடுத்திருந்தனர். ஏனெனில் அங்கு எல்லா வகையான வசதியும் இருந்தது. திடீரென்று இரவில் யாரோ ஒருவர் மீண்டும் மீண்டும் என்னிடம் வருவது போல் உணர ஆரம்பித்தேன். ஒரு இரவு மோகன் என் வயிற்றுக்கு அருகில் அமர்ந்திருப்பதை கண்டேன். அவன் தனது குழந்தையை உணரும் ஒரு தந்தை. அதனால் நான் அவனிடம் எதுவும் சொல்லவில்லை. இது சில நாட்கள் தொடர்ந்தது. கர்ப்பம் காரணமாக சில நேரங்களில் என்னால் இரவில் தூங்க முடியவில்லை. திடீரென்று அறையின் சிறிய விளக்குகள் அணைந்துவிடும். அப்போது யாரோ ஒருவர் என்னை நோக்கி வருவது போல் உணர்ந்தேன். என்னிடம் வந்தவன் வேறு யாருமல்ல, மோகன்தான். அந்த வீட்டில் அவன் மட்டுமே இருந்தான். இதை பற்றி நான் பிரியாவிடம் சொன்னபோது அவள், மோகன் தினமும் என் அருகில் தூங்குகிறான், முட்டாள்தனமாக பேசாதே என்றாள். அவன் என்னை விட நம்ம குழந்தை மேல அதிக அக்கறை காட்டுகிறான். அவன் உனக்கு ஏதாவது பண்ணிட்டான்னு இப்படி என் முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காதுன்னு சொன்னான். அவள் என் வார்த்தைகளை பொய்ன்னு நினைச்சாள்.
ஆனா இப்போ மோகன் தினமும் என்கிட்ட வர ஆரம்பிச்சிட்டான். பிரியா இது ஒரு ஒப்பந்தம்னு எனக்கு மட்டும்தான் விளக்கியிருந்தா போல. ஆனா அவ அதை அவளோட கணவனுக்கு விளக்க மறுத்துட்டா. மோகன் என்னை காதலிக்க ஆரம்பிச்சானா? அவன் என்னை காதலிக்க ஆரம்பிச்சிருந்தாலும் நான் அவனை காதலிக்கவில்லை. ஒரு நாள் இரவு மோகன் மீண்டும் என் அறைக்கு வந்தான். அந்த நேரத்தில் அறை முற்றிலும் இருட்டாக இருந்தது. என் கனத்த வயிற்றை நான் தாங்க முடியாமல் நான் அவனிடம் என்ன செய்கிறாய் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவன் எதுவும் சொல்லாமல் தனது செயல்களை தொடர்ந்தான். மறுநாள் காலை பிரியா என் அறைக்கு வந்தபோது எனக்கு படுக்கையிலிருந்து எழுந்திருக்க சிரமமாக இருந்தது. பிரியா என் நிலையை பார்த்து மிகவும் பயந்தாள். அவள் உடனடியாக என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாள். அங்கு என் சிகிச்சை தொடங்கியது. மருத்துவர் என்னை பரிசோதித்து சரியான மருந்துகளை வழங்கினார். இது என் நிலைமையை ஓரளவு கட்டுக்குள் கொண்டு வந்தது. ஆனால் மருத்துவர் எதிர்காலத்தில் இது நடக்கக்கூடாது, இல்லையெனில் குழந்தை மற்றும் தாயின் உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்று கூறினார். ஒரு கர்ப்பிணி பெண்ணை முறையாக கவனித்துக் கொள்ள வேண்டும். தவறுதலாக கூட அவளுடைய கணவர் அவளுடன் மீண்டும் இது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. மருத்துவர் இதை பிரியாவிடம் தெளிவாக சொல்லியிருந்தார். பின்னர் நாங்கள் வீடு திரும்பினோம். இப்போது பிரியா முற்றிலும் அமைதியாக இருந்தாள். பிறகு நான் அவளிடம், மோகன் இரவில் என் அறைக்கு வருவான் என்று நான் உன்னிடம் சில நாட்களுக்கு முன்பு சொன்னேன். ஆனால் நீ என்னை நம்பவில்லை. இன்று மருத்துவர் சொன்னது உனக்கு புரிந்தது. நான் பொய் சொல்லவில்லை என்பதை நீ உணர்ந்திருப்பாய் என்றேன். பிறகு பிரியா என்னிடம் மன்னிப்பு கேட்டாள். நீ சொன்னதை நான் நம்பவில்லை. என் காதல் மீதும் மோகன் மீதும் எனக்கு முழு நம்பிக்கை இருந்தது. அவனால் இப்படி ஏதாவது செய்ய முடியும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. இன்று காலை அவன் அலுவலகத்திற்கு சீக்கிரமாக சென்று விட்டான். அதனால் தான் இந்த விஷயங்கள் அவனுக்கு முன்னால் வரவில்லை. ஆனால் இப்பொழுது நான் நிச்சயமாக அவனை கையும் களவுமாக பிடித்து அவனிடம் கேள்வி கேட்பேன். பிரியா எனக்கு ஆதரவளித்தாள். மோகன் இப்படி நடந்து கொள்வான் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. இன்றிரவு மீண்டும் தகாத செயல்களை செய்ய தொடங்கினான். பிறகு நான் சத்தமாக கத்த ஆரம்பித்தேன். இன்று மோகன் எல்லா வரம்புகளையும் தாண்டி விட்டான். அவன் என் வாயில் கையை வைத்து என் குரலை நிறுத்த முயன்றான். பிறகு அறையின் விளக்கு எரிந்தது. விளக்கு எரிந்தவுடன் அவன் தன் கையை முகத்தில் வைத்துக் கொண்டு என்னை விட்டு விலகி சென்றான். நான் படுக்கையில் இருந்து எழுந்தேன். அப்போது நான் அவன் முன்னால் இருந்தேன். நாங்கள் அந்த நபரை பார்த்தபோது என்னுடைய மற்றும் பிரியாவின் கண்கள் அகல திறந்திருந்தன. ஏனென்றால் அவன் மோகன் அல்ல, அவனுடைய நண்பன். சில மாதங்களுக்கு முன்பு மோகன் என்னையும் பிரியாவையும் ஒரு விருந்துக்கு அவரது நண்பரின் வீட்டிற்கு அழைத்து சென்றிருந்தான். அதே நண்பர் என் அறையில் இருந்தான். பிரியா அவனை கடுமையாக அறைந்தாள். பின்னர் அவன் எல்லாவற்றையும் சொல்ல தொடங்கினான். அப்போது மோகன் அங்கு வந்தபோது தனது நண்பனை இங்கே பார்த்து ஆச்சரியப்பட்டான். அவன் தன் நண்பனின் காலரை பிடித்து அங்கிருந்து அழைத்து செல்ல முயன்றான். ஆனால் பிரியா மோகனை தடுத்து, அவன் எப்படி இங்கு வந்தான், எப்போதிலிருந்து இங்கு வருகிறான், இதெல்லாம் தெரியாமல் இந்த மோசமானவனை இங்கிருந்து போக விடமாட்டேன் என்று சொன்னாள். மோகன் தன் நண்பனை எதுவும் சொல்ல விடவில்லை. இதில் மோகனுக்கும் பங்கு இருப்பதாக தோன்றியது. பின்னர் பிரியா மிகவும் கோபமாக பலத்த குரலில் சத்தமாக அவனிடம் கேள்வி கேட்டபோது அவன் பேச ஆரம்பித்தான். என் பெயர் பாபு. இந்த அறைக்கு எனக்கு முதலில் வேறு வழியை காட்டியவன் மோகன் என்று அவன் சொன்னான். அவன்தான் என்னை இந்த அறைக்கு அழைத்து வந்தான். நான் ரம்யாவுடன் இதையெல்லாம் செய்வது இது முதல் முறை அல்ல. இவை அனைத்தும் ரம்யாவை கர்ப்பமாக்க முதல் நாளிலிருந்தே தொடங்கியது. அவள் வயிற்றில் வளரும் குழந்தையும் என்னுடையதுதான். மோகன் தான் ஒருபோதும் தந்தையாக முடியாது என்ற பிரச்சனையை பற்றி என்னிடம் கூறியிருந்தான். இந்த உண்மை ஒருபோதும் வெளியே வரக்கூடாது என்பதற்காக அவன் என் உதவியை பெற்றான். நான் அவனிடத்தில் இருந்து ரம்யாவை கர்ப்பமாக்கினேன். அப்போதிலிருந்து இரவில் ரம்யாவுடன் இருப்பது மோகன் அல்ல, நான் தான். பாபுவின் வார்த்தைகளை கேட்டு பிரியா நடுங்க தொடங்கினாள். உண்மையில் குறை பிரியாவிடம் இல்லை, மோகனிடம் இருந்தது. திருமணமானதிலிருந்து அவன் இந்த விஷயத்தை மறைத்து வைத்திருந்தான். மோகனின் வேண்டுகோளின் பேரில் அவன் மருத்துவ நண்பன் பிரியாவிடம் நீ ஒருபோதும் தாயாக முடியாது என்று பொய் சொன்னான். இன்று அவன் தன் பொய்களை எல்லாம் ஒப்புக்கொண்டான். அவன் பிரியாவிடம் மன்னிப்பு கேட்டான். ஆனால் பிரியா மோகனை மன்னிக்கவில்லை. குழந்தை பிறக்கும் வரை அவள் மோகனுடன் அதே வீட்டில் வசித்து வந்தாள். குழந்தை பிறந்த பிறகு எனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட பணமும் வீடும் வழங்கப்பட்டது. அதன் பிறகு பிரியா அந்த குழந்தையுடன் தனது தாய் வீட்டிற்கு சென்றாள். பிரியா மோகனை விட்டு பிரிந்து சென்று அவனை நன்றாக தண்டித்தாள். மேலும் பாபுவையும் சிறைக்கு அனுப்பினாள். கணவன் மனைவி உறவில் பொய்களுக்கு இடமில்லை. இந்த உறவு நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. ஆரம்பத்திலிருந்தே பொய்கள் இருக்கக்கூடாது. இல்லையெனில் உறவில் தூரம் வளர அதிக நேரம் எடுக்காது. நன்றி.